ஓம் சக்தி ஓம் என் அன்பு குழந்தையே நீ என்னிடம் வேண்டியதை கொடுக்கவே உன் அம்மா நான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் வார்த்தைகளை முழுமையாக கேள் தங்கமே என் ஆசையுடன் நாளை துவங்கு என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது உன் வாழ்வில் நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை மறந்துவிடு இனி வரப்போகும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் நீ வேண்டியதை கிடைக்க விரும்பியதை அடைய நீண்ட காலமாய் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறாய் நீண்ட காலமும் காத்து கொண்டிருக்கிறாய் இதோ நீ விரும்பியதை அடைய ஒரு சுற்றமத்தை சொல்கிறேன் கவனமாக கேட்டு சரியாக செய்து கொண்டு வந்தால் சர்வ நிச்சயமாய் நீ விரும்பியதை அடைவாய் உன் அம்மாவின் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்பாயா தங்கமே உன் வாழ்வில் நீ ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது நீ எதிர்பாராத விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது யாவரும் ஏற்றுக்கொள்ளும்படியாய் இறைவன் நிகழ்த்துகின்றான் இறைவனின் செய்கைகளில் ஒரு பேருண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் இறைவனின் நடவடிக்கைகள் எப்பொழுதும் ரகசியமாக இருக்கும் புரியாத புதிராய் இருக்கும் இறைவன் கொடுப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு சிலர் அதனை கஷ்டம் சுபம் சோகம் துக்கம் கவலை என்று சதித்து கொள்பவர்கள் ஒரு சிலர் அப்போதைய செயல்களை அப்போது ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி ஆனால் அப்போது நடக்கும் நிகழ்வுகளை எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மனம் வருந்திக்கொண்டு ஆனால் எதிர்காலத்தில் அந்த செயல்களுக்கான வினை நன்மையாக முடியும் பொழுது அப்பொழுது ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி இறைவன் எப்பொழுதும் தவறான நிகழ்வுகளை நன் வாழ்வில் நடத்த மாட்டார் என்று உறுதியான நம்பிக்கை இருக்கும் இடத்தில் ஏற்றுக்கொள்ளும் கொள்ளும் பக்குவம் வந்து விடுகிறது அந்த மனதில் அமைதி குடிகொள்கிறது நிம்மதி வாசம் வீச ஆரம்பித்து விடுகிறது யார் ஒருவருக்கும் விரும்பிய வாழ்க்கை கிடைப்பதில்லை தவறான நிகழ்வுகளை நம் வாழ்வில் நடத்த மாட்டார் என்று நம்பிக்கை இருக்க வேண்டும் மாறாக அவர்களுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் இந்த வாழ்க்கை தருகிறது இதை தெரிந்து கொண்டாலே உன் வாழ்வில் விரும்பியதை அடைய முடியும் இவ்வாழ்வில் வென்று விடலாம் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்னை நம்பு குழந்தையே உன்னை என்றும் கைவிட மாட்டேன் உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை நல்லதே நினை நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி